வணக்கம் மக்களே, புது மாடல் பைக் எல்லாம் ஷோரூம் பிரைஸ் ரேட்ல இருந்து 20,000ல இருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் கம்மியா கொடுத்துட்டு இருக்கிறவங்க தான் பள்ளிபாளையம் ஆட்டோ கன்சல்டிங். இது எங்க செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பள்ளிபாளையம் திருச்செங்கோடு ரோடு விக்ரம் தேட்டர் எதிர்த்து மாதிரி தாங்க நம்மளுடைய ஆட்டோ கன்சல்டிங் இருக்குதுங்க. புது மாடல் பைக் எல்லாம் அதிகபட்சம் 2000 கிலோமீட்டர்ல இருந்து 4000 கிலோமீட்டருக்குள்ள ஓடினதாங்க அதிகமா வச்சிருக்காங்க. நம்ம பள்ளிபாளையம் பைக் கன்சல்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா பைக் சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க. உங்க வண்டியில எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் உடனுக்குடனே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபேன்சி நம்பர்ல TN 34 local ரிஜிஸ்டர்ல ஏகப்பட்ட பைக்கு, டூ வீலரு எல்லாமே இங்க அதிக அளவு இருக்குதுங்க. நீங்க ஓட்டிட்டு இருக்கிற வண்டியோட பைக் சாவி தொலைஞ்சு போச்சுன்னா கவலையே பட தேவையில்லைங்க. நம்ம பள்ளிபாளையம் ஆட்டோ கன்சல்டிங்ல பாத்தீங்கன்னா டூப்ளிகேட் சாவி போட்டு கொடுக்குறாங்க. அதுவும் 2 நிமிஷத்துல உங்களுக்கு வாங்கிக்கலாங்க. அப்புறம் என்னங்க, புது மாடல் பைக்கு, ஸ்கூட்டரு, எக்ஸல் இது எல்லாமே கம்பெனி ஷோரூம் ரேட்ல இருந்து 20,000ல இருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் கம்மி ரேட்ல வாங்கன்னு நினைச்சீங்கன்னா நீங்க மறக்காம பள்ளிபாளையம் ஆட்டோ கன்சல்டிங் விசிட் பண்ணுங்க. என்னோட பிரான்ச்சஸ் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயின் பிரான்ச் பள்ளிபாளையம் டிவிஎஸ் மேட்லயும், கீழ்காலனி பகுதியில இன்னொரு பிரான்ச் இருக்குதுங்க. அப்புறம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சோலார் பஸ் ஸ்டாண்டு ரொம்ப பக்கத்திலேயே இன்னொரு பிரான்ச் இருக்குதுங்க. ஸோ மறக்காம விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பைக்கை எடுத்துட்டு போங்க.